இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். இணையத்தில் வலம் வரும் ஒரு விளம்பரத்துக்கு எதிராக முயிஸ் எனப்படும் சிங்கப்பூர் இஸ்லாமிய சமய மன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. முஸ்லிம்களுக்கு Zakat உதவித்தொகையாக ஆயிரம் வெள்ளி வழங்கப்படும் என்று குறிப்பிடும் அந்த விளம்பரம் போலியானது என்று முயிஸ் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளில் அண்மையில் ஏற்பட்டு வரும் மோதல்களில் இருந்து பாடம் கற்றுக்கொண்ட நிலையில் சிங்கப்பூர் ஆயுதப்படை ஆளில்லா திறனில் கூடுதல் முதலீடு செய்யவுள்ளது. இதன் கீழ் ஆகாயப்படையிலும் இராணுவத்திலும் ஆளில்லா திறனுடைய வாகனங்களை உருவாக்கி அவற்றை ஒருங்கிணைப்பதற்காக இரண்டு புதிய நிலையங்கள் அமைக்கப்படும். உள்துறை குழு தேசிய சேவையாளர்களுக்கான மன்றத்தில் இணைய கட்டமைப்பு மீது ரேன்சம்வேர் எனப்படும் இணையம் வழி பிணைநிரல் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பிணைநிரல் என்பது ஒரு வகையான தீங்கிழைக்கும் மென்பொருளாகும். குறைந்தது ஒரு மில்லியன் லாபத்துக்கு மறுவிற்பனை செய்யப்பட்ட எக்ஸிகியூட்டிவ் கூட்டுரிமை வீடுகளின் எண்ணிக்கை ஈராயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் அதிகரித்தது. ஈராயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் பதினைந்தாக இருந்த இந்த எண்ணிக்கை ஈராயிரத்து இருபத்து நாலாம் ஆண்டில் இரண்டு மடங்கிற்கு மேல் அதிகரித்தது. சிங்கப்பூரில் தாதியாக பணியாற்றும் இருபத்து நான்கு வயது மலேசிய பெண் ஒருவர் இணைய காதல் மோசடியில் சிக்கி நாற்பதாயிரம் ரிங்கெட் இழந்துள்ளார். இது குறித்த மேல் விவரங்களுக்கு தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கி ஜனார்த்தனன்.